ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் மாலினி. இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான தக்காளி பிரியாணி தாங்க பார்க்க போறோம். சாப்பிட சாப்பிட எவ்வளோ சாப்பிட்டாலும் பத்தாது, அந்த அளவுக்கு டேஸ்டியான தக்காளி பிரியாணி ஒன் பாட் ரெசிபியா குக்கர்ல சட்டுன்னு ரெடி பண்ணிடலாங்க. டேஸ்ட் சும்மா அட்டகாசமா இருக்கும். குழந்தைங்களோட ஸ்கூல் லஞ்ச் பாக்ஸுக்கு ரொம்பவே பர்ஃபெக்டா இருக்குங்க. ரொம்பவே டேஸ்டியான இந்த தக்காளி பிரியாணியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். பிரியாணி செய்யறதுக்காக 2 கப் அளவுக்கு நார்மலான சாப்பாட்டு அரிசியை நல்லா வாஷ் பண்ணிட்டு ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுக்கலாம். அரிசி ஊறி வரட்டும். நீங்க ஜீரக சம்பா ரைஸ்லயும் செய்யலாம், இல்லைன்னா பாஸ்மதி ரைஸ்லயும் செய்யலாம். குக்கர்ல 2 டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. இதுலயே 2 துண்டு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, 7 கிராம்பு, 2 ஏலக்காய், அரை டீஸ்பூன் கல்பாசி சேர்த்துக்கலாம். ஒரு பிரியாணி இலை ஆட் பண்ணிக்கலாங்க. நல்லா ஃப்ரை ஆன உடனே 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்குல அரிஞ்சு சேர்த்துக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா கோல்டன் கலர் வர்ற அளவுக்கு ஃப்ரை பண்ணிக்கலாம். வெங்காயத்தை நல்லா வதக்க வதக்க நமக்கு பிரியாணியோட டேஸ்ட்டும் சூப்பரா இருக்குங்க. இப்ப பாருங்க, வெங்காயம் நல்லா வதங்கியிருக்கு, நல்லா கோல்டன் கலர்ல மாறி இருக்கு. இந்த அளவுக்கு வெங்காயம் வதங்கினதுக்கு அப்புறமா 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்ப நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே 3 பச்சை மிளகாவை ரெண்டா கீறிட்டு சேர்த்துக்கலாம். 4 பெரிய சைஸ் தக்காளி பழத்தை அரிஞ்சு சேர்த்துக்கலாங்க. ஒரு கை அளவுக்கு புதினா தழை சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் கல்லுப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கும் போது தக்காளி சீக்கிரம் வதங்கிருங்க. உப்பு சேர்த்து நல்லா வதக்கிட்டு தக்காளியும் பாருங்க நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. நல்லா கலந்து விட்டுட்டு 2 டீஸ்பூன் கொத்தமல்லி தூள், 1 டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். மிளகாய் தூள் மட்டும் உங்க காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுருவோம். ஹை ஃப்ளேம்ல வச்சு நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்துட்டேன். இதோடவே நம்ம ஊற வச்சிருக்கிற அரிசியை தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். அரிசியையும் சேர்த்து ஒரு 2 செகண்ட் அப்படியே கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இதோடவே 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் நார்மலான சாப்பாட்டு அரிசிக்கு ஒரு கப்புக்கு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்ப்பேன். அதே மாதிரி இப்போ 2 கப் நம்ம அரிசி சேர்த்துருக்கிறனால 4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேங்க. 1 டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி வதக்கும் போதும் 1 டீஸ்பூன் கல் உப்பு சேர்த்துருக்கோம். உப்பு செக் பண்ணிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா ஃபுல்லாக கலந்து விட்டுட்டு 1 டீஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாம். கரம் மசால் தூள் கடைசியாக சேர்க்கும் போது இன்னுமே ஃப்ளேவர்ஃபுல்லாக இருக்கும். ஒரு கை அளவு மல்லித்தலையை நறுக்கி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா கலந்துட்டு குக்கர் மூடி போட்டு 3ல இருந்து 4 விசில் விட்டு இறக்கிக்கலாங்க. நம்ம நார்மலா எப்படி சாப்பாட்டுக்கு விசில் விடுவோமோ அதே அளவுக்கு விட்டா போதும். அவ்வளவுதான். இப்ப நான் 4 விசில் விட்டு இறக்கிட்டேன். நல்லா கம கமன்னு டேஸ்டியான தக்காளி பிரியாணி சூப்பரா ரெடி ஆயிடுச்சு. ஸ்டீம் நல்லா கம்ப்ளீட்டா ரிலீஸ் ஆனதுக்கு அப்புறமா ஓபன் ஓப்பன் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து விட்டுறலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்க. செம்ம டேஸ்டியான தக்காளி பிரியாணி ஒன் பாட் ரெசிபியா சட்டுன்னு ரெடி பண்ணிடலாங்க. டேஸ்ட்டும் சும்மா அல்டிமேட்டா இருக்கும். கண்டிப்பா இதே போலவே இதே மெஷர்மெண்ட்ஸ்ல நீங்களும் தக்காளி பிரியாணியை செஞ்சு பாருங்க. தயிர் ரைத்தாவோட நான்வெஜ் கிரேவிஸோட எல்லாம் வச்சு சாப்பிட செம்ம அல்டிமேட்டா இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு கமெண்ட்ல மறக்காம என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.